அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற பொருட்களை இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சாய்பாபாவோட விளக்கு. இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தினால செய்யப்பட்ட சாய்பாபா விளக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நான் இருக்க பயமேன் அப்படின்னு எழுதியிருக்கும். இந்த மாதிரி கர்வ் மாடலில் இருக்கும். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்னு போட்டிருக்கும். அடுத்து நம்ம மாடத்தில் ஏற்றுற மாதிரி உள்ள பிரான்ஸ் விளக்கு. இது பார்த்திங்கன்னா பியூர் பிரான்ஸு, வார்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரான்ஸ் இது. நம்ம செவுத்துல ஹோல் போட்டு இந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணிக்கணும் இந்த இடத்துல. இது எங்கே ஏற்றணும் அப்படின்னா நம்ம மாட விளக்கு, அதாவது வாசலில் ஓரத்தில் செவுத்து பக்கம். அப்படி இல்லை கடை வச்சுருக்கவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரூ போட்டு ஏற்றிக்கலாம். செவுத்துல இதை அப்படியே ஃபிட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டம்ளர். இது வந்து பித்தளை டம்ளரு, ஒரு 300 mlக்கு மேலே பிடிக்கும். நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய பித்தளை டம்ளர். நல்லா ஒரு 1 லிட்டருக்கு மேலே பால் காய்ச்சக்கூடிய பால் காய்ச்சுற சட்டி கனமாக இருக்கும். அடிப்பகுதி பார்த்திங்கன்னா அந்த பால் காய்ச்சுற சட்டியில் கனமாக இருக்கும். ஸோ இந்த பித்தளையில் பால் காய்ச்சும் போது பால் வந்து சுண்டை காய்ச்சும், நல்லாயிருக்கும். நம்ம குடிக்கிறதுக்கே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இதில் பசும்பால் காய்ச்சும் போது. நீங்கள் வீடுங்களில் இந்த மாதிரி பித்தளை பொருட்கள் நிறைய பயன்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். பித்தளை, வெண்கலம் அந்த பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டு, கண்டிப்பாக உண்டு. அதாவது என்ன சொல்கிறதுனா ஒரு மங்களகரமான தன்மையாக இருக்கும். நமக்கு கழுவுறதுக்கு பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அதோட யூசேஜெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால நம்ம பண்டைய கால மக்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே வெண்கல பொருட்களாகவே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்தவித நோய் நொடியும் இல்லை. அதே மாதிரி ரொம்ப பழமையான பூஜை தட்டு பாருங்கள். நடுப்புற பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளி இருக்கும். இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 600 கிராமுக்கு மேலே இருக்கும். ஃபுல்லாக நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா வெயிட்டாக இருக்குது இந்த தட்டு. தட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 இன்ச்சு இருக்கும். அடுத்தது வாளி. வாளி பார்த்திங்கன்னா இது எதுக்கு ஸ்டோர் பண்ணலாம், மில்க் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது நம்ம கிச்சன் ஐட்டங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஈயம் இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது.
இது பூஜை தட்டு. இல்லை வேறு ஏதாவது நம்ம பாத்திரத்துக்கும் இதை மூடி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது பித்தளை பாத்திரம் இல்லை தவளை அந்த மாதிரி ஏதாவது அண்டா அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை மூடுறதுக்கு மூடி வச்சுக்கலாம். இல்லை சீர்வரிசை எடுக்கிறதுக்கு சீர்வரிசை தட்டாகவும் எடுத்துக்கலாம். இதோட டயா எவ்வளோதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். 11 இன்ச்சு இருக்குது இதோட சுற்றளவு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாளி. இந்த வாளி வந்து ஒரு 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ காப்பரில் ரிவீட் அடிச்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஈயம் பக்காவாக இருக்குது. ஃபங்க்ஷன் டயத்தில் நம்ம பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் வழியாத நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது கரண்டிங்க பாருங்கள். இந்த கரண்டி பார்த்திங்கன்னா வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கரண்டி. அப்படி வதக்கிறதுக்கு யூஸ் பண்ணலான்னா ரைஸ் எடுத்துக்கலாம். அழகாக எடுத்து போடலாம் ரைஸ் இதில். ஸோ எதுனாலும் அழகாக இப்படி தள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது குழம்பு கரண்டி. நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு கரண்டி. இதோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துக்கோங்க, 9 இன்ச்சு இருக்குது. அப்படின்னா சின்ன கரண்டி தான் இது. பெரிய கரண்டியாக இருந்தால் என்ன காரணம்னா சட்டியோட கவுந்துரும். இது பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு இருக்குது இந்த கரண்டி. அடுத்து இது பார்த்திங்கன்னா நெய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம், இல்லை ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. இது மேலே பார்த்திங்கன்னா நம்ம இந்த குமிழ் மூடி இருக்கு இல்லையா, அந்த குமிழ் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது பியூர் வெண்கலங்க. வெண்கலத்தினால உள்ள அந்த ஜாடி பியூர். குட்டி வெண்கல சங்கு, ரொம்ப பழைய மாடல் பாருங்கள். இந்த எட்ஜஸ்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. குழந்தைங்க யாராவது வச்சுருக்கீங்க அப்படின்னா இது மாதிரி வெண்கல சங்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது பாருங்கள், குட்டி மரக்கா. இது பார்த்திங்கன்னா காப்பர் மரக்கா, ரொம்ப சின்னது. இது அளக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மரக்காவை. இதில் சுண்ணாம்பு வச்சுக்கலாம். அப்படி இல்லை இந்த மரக்காவில் பார்த்திங்கன்னா அரிசியை கொட்டி வச்சு மேலே அன்னபூர்ணி வச்சுக்கலாம். குட்டி மரக்கா பாருங்கள், காப்பர்லேயே பஞ்சபாத்திரம். ஸோ நல்லா ரெண்டுமே பார்த்திங்கன்னா காப்பர் பழைய மாடல் பஞ்சபாத்திரம். இது வந்து ஒரு பிரான்ஸ் பவுலு. இந்த பிரான்ஸ் பவுல் எதுக்கு யூஸ் ஆகும்னா டைனிங் டேபிளில் நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு நல்லா வாட்டமாக இப்படி பிடிச்சி சாப்பாடு விட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 5.5 இன்ச்சஸ் இருக்குது. கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் தண்ணி பிடிக்கும் உங்களுக்கு. இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு இருக்குது.
அடுத்தது சின்ன கூஜா பாருங்கள், மினியேச்சர் கூஜா, க்ளீன்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு 200 ml பிடிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ செய்ய முடியாது. இந்த மாதிரி செய்ய முடியுமா பாருங்கள் பிரான்ஸில். இது வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸு. இதே மாதிரி நம்மளால் செய்ய முடியுமா? இந்த மாதிரி கர்வு ஒர்க்கு போட்டு இந்த மாதிரி செய்ய முடியுமா? எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது நம்ம வீட்டில் வச்சா கண்டிப்பாக யாராவது கேட்பாங்க, யார் வந்தாலும் கேட்பாங்க. ஒரு யூனிக்காக இருக்கும். நம்ம சோப்பீஸாக வச்சாலும் சரி, ஈவன் யூசேஜுக்கு வச்சாலும் சரி, கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், பாதம் வச்ச சொம்பு பாருங்கள். இந்த மாதிரி பாதம் வச்சு குட்டி சொம்பு. இது பேர் தீர்த்த சொம்பு. தண்ணி குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இங்கே பாருங்கள், காப்பரில் இது பார்த்திங்கன்னா பியூர் காப்பரு, ஃபுல்லாக அந்த மாதிரி ஆர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நடுப்புற பார்த்திங்கன்னா ஒரு கிளி இருக்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பித்தளையில் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பித்தளை, காப்பரில் அப்படியே டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு 200 ml பிடிக்கும் தண்ணி. இது வெண்கலத்தில் கிச்சன் யூசேஜுக்கு உள்ளது. இங்கே பாருங்கள், அழகாக சின்ன குண்டை அழகாக மூடி வச்சுக்கலாம். அடுத்தது வெண்ணெய் சட்டி. வெண்ணெய் சட்டிலே பாருங்கள், டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுதான்னு எனக்கு தெரியல. நார்மலாக வெண்ணெய் சட்டி இந்த மாதிரி இருக்குது, வேறு மாடலில் இருக்கும். இது பாருங்கள், இப்படி வந்து இப்படி இங்கே பாருங்கள், இந்த பெண்டை பாருங்கள், இப்படி வளைஞ்சு இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே டின்னு இருக்குது. இதோட டயா பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு, 6 இன்ச்சு இருக்குது. ஹைட்டு 3.5 இன்ச்சு இருக்குது. 6க்கு 3.5, 1 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும். 1லேருந்து 1.25 லிட்டரு தண்ணி பிடிக்கும். ஸோ 2 பேருக்கு ரைஸ் வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம், இல்லை வேறு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு இருக்குது, குமிழ் போட்ட ஃபில்ட்ரு. அஷ்டலட்சுமியிலே காப்பர் சொம்பு. நம்ம கலசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி சொம்பு நம்ம வைக்கலாம். மேலே தேங்காய் வச்சு கலசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அஷ்டலக்ஷ்மி சொம்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டி, நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி. இது பாருங்கள், நம்ம ஆயில் வந்து போர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது, ரொம்ப பழமையானது பாருங்கள்.
இது மேலே இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து கரெக்டாக ஒரு 1.5 லிட்டர் ஆயில் பிடிக்கும். ஸோ இந்த ஆயிலை நம்ம கரெக்டாக இது பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஊற்றலாம். விளக்குக்கெல்லாம் ஊற்றுறதுக்கு இந்த ஆயில் நம்ம போர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். கார்த்திகை தீபம் அந்த மாதிரி ஏதாவது விசேஷம் வந்தால் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோயிலில் விளக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே இது நல்ல பயன்பாடு. இதில் ஆயில் வச்சுட்டு அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கிச்சனில் வச்சுருப்பாங்க இது ஆயில் யூஸ் பண்ணுறதுக்குன்னே. ஆயில் நம்ம எப்படி போர் பண்ணலாம், அழகாக ஸ்மூத்தாக வந்து ஊற்றுது. இதில் பார்த்தீங்கன்னா நான் இதில் தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்தேன் எப்படி ஊற்றுதுன்னு, நல்லா ஊற்றுது. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு ஆன்டிக் பீஸு. ஒன்றுமே நீங்கள் யூஸ் பண்ணணும்னா சோ பீஸாக வைக்கிறவங்க இதை வைக்கலாம். அந்த காலத்தில் இதில் தான் ஆயில் சர்வ் பண்ணியிருக்காங்கன்னு பெரும்பாலும் கோயில்களில் பயன்படுத்துவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பாருங்கள், நம்ம சோ பீஸாக வைக்கிறதுக்கு இந்த கப் இருக்குது. இதில் தண்ணி ஊற்றி நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பால் கேனு ஒரு 1.5 லிட்டருக்கு மேலே பிடிக்கக்கூடிய பால் கேனு. அடுத்தது இந்த பார்த்திங்கன்னா குளோபில் வந்து கிளி இருக்கிற மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா சோ பீஸு. அடுத்தது ஜக்கு, வெள்ளை பித்தளை ஜக்கு பாருங்கள், அரேபியன் ஜக்கு. உள்ளுக்குள்ளே பாருங்கள், நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதில் ஆயில் ஊற்றிக்கலாம் கிச்சனில். டீ சூடாக நம்ம ஊற்றி வச்சு நல்லா சர்வ் பண்ணலாம். 1/2 லிட்டர் இருக்கும் அது. ஸோ டீ சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாருங்கள், பின் சைடு இருக்குது எல்லாமே வாட்டர் ஸ்டோரேஜ், டால் ஸ்டோரேஜுக்குள்ளது. ஒன் பை ஒன்னாக போய் பார்ப்போம் வாங்க. குமிழ் செம்படம் இது வந்து ஒரு 2.5 கிலோலேருந்து 3 கிலோ பிடிக்கும். நல்ல வெயிட்டாக இருக்குது. ஒரு 3.5 கிலோவுக்கு மேலே வெயிட்டாக இருக்குது. அகலம் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். 8 இன்ச்சு அகலம் இருக்குது. ஹைட்டு பார்த்துக்கோங்க, ஹைட்டும் அதே சேம் 8 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இது அதோட கொஞ்சம் பெரிய குமிழ் செம்படம். இது ஒரு 9 இன்ச்சு இருக்கும். பேராக 2 இருக்குது பாருங்கள். ஸோ 1 2 3 குமிழ் செம்படம் இருக்குது ஒரே மாதிரி சைஸில். ஸோ ஸ்டோரேஜ் யூஸுக்கு நல்ல இது. இதெல்லாம் வந்து ரேராக தான் கிடைக்கும். குமிழ் செம்படம்லாம் இந்த குமிழே இப்போ தயாரிக்க முடியல, அதனால் வரது கிடையாது. இட்லி பானை பாருங்கள். இட்லி பானை இது வரைக்கும் நிறையா நம்ம காமிச்சிருக்கோம். இந்த இட்லி பானை பாருங்கள், நாட்டு பித்தளை இட்லி பானை பாருங்கள். பொட்டு அடிச்சிருக்கு பாருங்கள் நாட்டு பித்தளையில். இங்கே பாருங்கள், ஈயம் பூசின இடத்துல திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பொட்டு அடித்த இட்லி பானை ரொம்பவே வெயிட்டாக கனமாக இருக்குது. 4 3 7 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது இட்லி பானை. இதோ இப்படி வச்சுட்டோம் உங்களுக்கு. அடுத்தது வெண்கல பானை, ஸ்ரீரங்கத்து தவளை. ஒரு 15லேருந்து 20 லிட்டரு தண்ணி பிடிக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கத்து தவளை பாருங்கள். தூக்கி காமிக்க சொன்ன பாருங்கள், நல்ல வெயிட்டாக இருக்குது. ஒரு 20 லிட்டரு பிடிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு 80 இயர்ஸ் பேக் இருக்கும். ஸ்ரீரங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா கோயிலில் தண்ணி கொண்டு போவாங்க இல்லையா, அந்த பானை. அதிலே பாருங்கள் சின்ன பானை, காசி தவளைன்னு சொல்லுவாங்க நம்ம பக்கம் இதை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப பழைய பானை. இது எவ்வளோ தண்ணி பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டரு பிடிக்கும் இது. அது வந்து ஒரு 20 லிட்டரு பிடிக்கும். ஸோ ரெண்டுமே வந்து செட்டாக கிடச்சிருக்கு நமக்கு. அதே மாதிரி அங்கே பாருங்கள், பழைய சர்வம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்வம் பாருங்கள், வாய் அகலமாக இருக்கும். இதில் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மொண்டு பிடிக்கிறதுக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது, தூக்கம்லாம் ஒரு கையால். மேலே வை. ஸோ நம்ம வந்து கிச்சன் யூஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மூடி இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய மூடி பாருங்கள். தட்டு தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை சர்வத்துக்கு மூடுற மாதிரி நான் வச்சுருக்கேன். அடுத்து குமிழ் செம்படத்துலேயே பாருங்கள், இங்கே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குமிழ் இல்லாமல் இந்த மாதிரி குமிழ் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ரேரு. என்னோடய வீடியோவிலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் தான் கிடச்சிச்சு நம்ம 100 வீடியோவிலே. செட்டாக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. இதெல்லாம் யூனிக் ஐட்டம், இதெல்லாம் கலெக்ஷன் பீஸு. இதுவுமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பீஸ் தான் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஆயில் ஸ்டோருக்கு அப்போ யூஸ் பண்ணது. இந்த வாளி பார்த்திங்கன்னா நல்ல கலெக்ஷன் பீஸு. அதே மாதிரி பாருங்கள் புளியோதரை வாளி. ஸோ யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து ஒரு கிச்சனில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும் பாருங்கள். நல்லா இருக்குது பாருங்கள், கிச்சன் ஃபுல்லாக கம்ப்ளீட் செட்டு எல்லாமே இருக்குது. அதேமாதிரி இங்கே பாருங்கள் 2 ட்ரம் இருக்குது பாருங்கள். நம்ம ரைஸ் கொட்டி வைக்கக்கூடிய 2 ட்ரம்மு, ரெண்டுமே பேராக ஒரே சைஸாக இருக்குது. இந்த 2 ட்ரம்மே ஒரு சைஸ் தான். 11 இன்ச்சு இருக்குது அதோட ஹைட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-10 கிலோ கொட்டி வச்சுக்கலாம் நம்ம. அதே மாதிரி பெரிய ட்ரம் இருக்குது, ஒரு மூட்டை அரிசி கொட்டி வச்சுக்கலாம், ஒரு 25 கிலோ அரிசி கொட்டி வச்சுக்கலாம். காது வச்சுருக்கனால ஈஸியாக மூவ் பண்ணலாம். ரெண்டாவது ஒரு விஷயம், உள்ளே வந்து ஈயம் இருக்குது இந்த ட்ரம்மில். ஸோ இது ரெண்டும் பார்த்திங்கன்னா பேராக இருக்குது. அடுத்து அந்த ட்ரம் ஒன்று இருக்குது, இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டும் பேரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குமிழ் சம்போட ரெண்டும் பேரு. எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக இருக்குது.
இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும் இந்த குமிழ் செம்படம். ஸோ இன்றைக்கி உள்ளது பார்த்திங்கன்னா நல்லா சரியான கலெக்ஷனாக இருக்குது, நல்ல பொருட்களாக இருக்குது. ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கீழே ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து எனக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், what's up நம்பரு. அந்த what's up நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க, நம்மளோட பழைய கஸ்டமர் எல்லாருக்குமே என் நம்பர் தெரியும். ஸோ அவங்க ஈஸியாக அனுப்பிச்சிருவீங்க. புதுசாக வீடியோ பார்க்குற கஸ்டமர் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய பழைய கஸ்டமர் யாராவது பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் வர நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.